கோவையின் பெண் பேருந்து ஓட்டுநரான ஷர்மிளா மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இன்ஸ்டாகிராம் பிரபலமான இவர் மீது வழக்கு பதிவு செய்ய என்ன காரணம், இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை தற்போது காணலாம்.
இந்த வீடியோல வர லேடி போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டெக்ஸ்டூல் பாலத்துல இருப்பாங்க. ஸோ வந்து வரப்போற வண்டியெல்லாம் வழி மறிக்கிறது இல்லாம அவங்க கிட்ட ஃபைன் அப்படிங்கிற ஒண்ண போடாம கை நீட்டி காசு வாங்குறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை அங்க நடந்துட்டு இருந்துச்சு. டிரைவரை கெட்ட வார்த்தையில பேசியிருக்காங்க. ஸோ யாரா இருந்தாலுமே ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம போயிட்டு இவங்க நம்மள பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு டைரக்டா ஒருத்தரை பார்த்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மள அங்கே அலோவ் பண்ணாத காரணத்தினால தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இன்ஸ்டால போஸ்ட் பண்றேன். ஸோ இந்த இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா மேல் அதிகாரியால மட்டும்தான் முடியும். இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் ஆகுதோ கண்டிப்பா இது மேலதிகாரி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த வீடியோவை இன்ஸ்டால வந்து நான் அப்லோட் பண்றேன். ஸோ எனக்காகவும் என் டிரைவர்ஸ்க்காகவும் நான் வந்து இதை அப்லோட் பண்றேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இதோட முடியணும். இது மேலதிகாரி எடுக்கிற ஆக்ஷன்ல தான் எல்லாமே இருக்கு. ஸோ இவங்க பண்ற தப்பு இவங்களோட முடியணும். இதுக்கு அடுத்து தொடர்ந்து வரக்கூடாது. டிரைவர்ஸ்க்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களை கேட்டிருக்கோம். ஆனா வந்து டிரைவர்ஸையே இவங்க வந்து தரக்குறைவா நடத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி யாரையும் இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது. இதை வந்துட்டு ரிக்வஸ்டா கேட்டுக்கிறேன். இது மேலதிகாரி வரைக்கும் போய் சேரணும்.
கோவையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக இருந்தவர்தான் பெண் பேருந்து ஓட்டுநரான ஷர்மிளா. இவருக்கும் இவர் வேலை பார்த்து வந்த தனியார் பேருந்து உரிமையாளருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. பலரும் ஷர்மிளாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். அந்த வரிசையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் இவருக்கு கார் ஒன்றை பரிசாக அளித்து டாக்ஸி ஓட்டி வேலை பார்க்க வழி செய்து கொடுத்தார். இந்நிலையில் கோவையில் கடந்த 2ஆம் தேதி சக்தி ரோடு சங்கனூர் சந்திப்பில் காட்டூர் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஸ்வரி பணியில் இருந்துள்ளார். அப்போது அவ்வழியாக காரில் வந்த ஷர்மிளா போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தியதாகவும் அதனை தட்டி கேட்டபோது வீடியோ எடுத்த ஷர்மிளா அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தவறான தகவல்களை கொண்டு தன் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாகவும் ராஜேஸ்வரி புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஷர்மிளா தனது இன்ஸ்டாவில் பதிவிட்ட தகவல்கள் உண்மையா அல்லது வேறு ஏதேனும் உள்நோக்கத்துடன் இவ்வாறு செய்தாரா என போலீசார் விசாரித்து வருகின்றனர். கமல்ஹாசன் அளித்த காரிலிருந்துதான் ஷர்மிளா இந்த வீடியோவை எடுத்துள்ளார். தற்போது இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவம் மீண்டும் பேசுபொருளாகி உள்ளது.